சாலையை படியுங்கள் நூற்றி முப்பத்தி ஆறு. எச்சரிக்கை சின்னங்கள்.
முன்னே உள்ள குறுக்குச் சாலையில் இருவழி போக்குவரத்து பற்றிய எச்சரிக்கை. Two-way traffic on cross road ahead warning. முன்னே உள்ள குறுக்குச் சாலையில் இருவழி போக்குவரத்து பற்றிய எச்சரிக்கை. இந்த அடையாளம் குறுக்குச் சாலையில் இருவழி போக்குவரத்து இருக்கிறது என்பதை ஓட்டுநருக்கு காட்டி எச்சரிக்கிறது. இதனால் ஓட்டுநர் வேகத்தை குறைத்து பாதுகாப்பாக கடக்கலாம். Two-way traffic on cross road ahead warning. This sign cautions the driver about both way traffic ahead on the cross road, so that driver can reduce the speed and cross safely.